உங்களுக்கு டிஃபென்ஸ்ல எனக்கு மைண்ட்ல நான் டிஃபென்ஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சுன்னா என்சிசியில் ஜாயின் பண்ணுங்க. காலேஜில் நீங்க பார்ட் டைம் டே காலேஜ் போகலாம், ஈவினிங் காலேஜ் போகலாம், இன்ஜினியரிங்ல இருக்கலாம். அந்த என்சிசி ஜாயின் பண்ணுங்க. அகைன் என்சிசியோடைய சி சர்டிபிகேட் நீங்க எடுத்துட்டீங்கன்னா, ஏ பி சி மூணு லெவல் இருக்கு. என்சிசியோட சி சர்டிபிகேட் எடுத்தீங்கன்னா நீங்க டிகிரி முடிச்சுட்டு வரும்பொழுது என்சிசிக்குன்னே தனியாக ஒரு என்ட்ரி இருக்கு. என்சிசி என்ட்ரிக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் தேவை கிடையாது. நீங்க என்சிசி காலேஜில் பண்ணாம விட்டீங்க அப்படின்னா நீங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்ட்ரீம் முடிச்சுட்டு நீங்க வந்து உங்களுடைய இதுக்கு வரும்போது டிகிரி முடிச்ச பிறகு ஃபைனல் இயர்ல நீங்க அந்த எக்ஸாம் கொடுக்கலாம். அந்த எக்ஸாம் பேர் வந்து C D S, combined defence services examination. முப்படைகள்ல எந்த படைக்கு நம்ம போறோம் அப்படின்றத அந்த எக்ஸாமை பேஸ் பண்ணி தான். அதுல ஒரு கட் ஆஃப் கிளியர் பண்ணிட்டு அப்புறம் இன்டர்வியூஸ் அடுத்தடுத்த ப்ராசஸ்லாம் வரும். ஸோ நீங்க என்சிசி சேர்ந்துட்டீங்க அப்படின்னா சி சர்டிபிகேட்டை நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதை தவிர ஈவன் டிஃபென்ஸ் போகாதவங்களுக்கு கூட இப்ப வரக்கூடிய காலங்கள்ல என்சிசி சி சர்டிபிகேட் முடிச்சவங்களுக்கு மத்திய அரசோட முக்கால்வாசி நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ்ல நிறைய மினிஸ்ட்ரிஸ்ல என்சிசி சர்டிபிகேட்டுக்கு ஒரு தனி ஒரு ஒதுக்கீடு வேணும் அப்படின்ற ப்ரொபோசல் இருக்கு. அநேகமா அடுத்த வருஷம் வந்துடும். மாநில அரசுகளும் நாளைக்கு நீங்க ஃபியூச்சர்ல போய் ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்றீங்கன்னா என்சிசி சி சர்டிபிகேட் நிச்சயமா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்கும். இப்போ ஒரு வாரம் முன்னாடி என்சிசி சர்டிபிகேட் முடிச்சவங்களுக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ் நிறுவனம் வந்து ஒரு பெரிய வேலை வாய்ப்பு முகாம் எடுத்து நடத்தி கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேருக்கு மேல வேலைக்கு எடுத்தாங்க. ஸோ என்சிசி சி சர்டிபிகேட் காலேஜில் படிக்கும்போது அந்த ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா உங்களுடைய மொபைலை தூக்கி சைடில் வச்சுட்டு நம்ம ரீல்ஸ் பார்க்குற டைம்ல நம்ம இது பண்ணோம்னா நமக்கு பிசிக்கலும் ஃபிட்டா இருப்போம். நம்மளுக்கு நேஷனல் லெவல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, புது புது ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம டிகிரி போகும்போது நம்ம கூட டிகிரி முடிச்சவங்களை விட நம்ம வந்து ஒரு ஸ்டெப் முன்னாடி இருப்போம்.
Thank you.